எடுப்பதற்காக நாங்கள் அரசியல் இல்லைங்க ஐயா, எல்லா டாஸ்மார்க் எடுக்கிறதுக்காக அரசியல் இல்லை. அதையும் நிச்சயமாக நாங்கள் செய்து காட்டுவோம். காரணம், இந்த குடி பாத்தீங்கன்னா கிராமத்துக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து பெண்களுக்கெல்லாம் பெரிய மன உளைச்சலை வந்து குடி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கள்ளுக்கடைகளை திறந்து டாஸ்மாக்கை மூடுவோம் அப்படின்னு. குடிக்கிறவங்களை போய் நம்ம கையை கட்டி குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களாண்ணே? கரெக்டா நான் சொல்றது? தாய்மார்களுக்கு அன்பு வேண்டுகோள், நீங்க தாமரை சின்னத்திற்கு டெல்லியில யார் ஆட்சி அமைக்கிறாங்கன்னு பார்த்து நீங்க ஓட்டு போடணும், ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, நம்ம சின்ராஜ் ஐயா மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், இந்த பகுதியினுடைய ஒரு பெரிய ஒரு மனிதர், எல்லா மக்களுக்கும் கூட சேவை செய்யக்கூடியவர் என்னோடு இருக்கின்றார். அதே போல நம்முடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ஜெயபிரகாஷ் அவங்க இந்த பகுதியில மிக கடுமையாக கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் இருக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுகோள், அண்ணா இந்த பகுதியில ஒரு டாஸ்மார்க் எடுங்கண்ணே, ஒரு டாஸ்மார்க் பாருங்க, மக்களுக்கெல்லாம் தொந்தரவு பண்றாங்க, அல்லது கீழே போய் மக்களுக்கெல்லாம் பாருங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, 500 ரூபா 400 ரூபா, ஊரெல்லாம் டாஸ்மாக் திறந்து வச்சிடறான், எப்படி பெண்கள்லாம் எப்படி நன்றாக இருக்க முடியும் என்று. அதனால் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், ஒரு டாஸ்மாக்கை எடுப்பதற்காக நாங்கள் அரசியல் இல்லைங்க ஐயா, எல்லா டாஸ்மார்க்கை எடுக்கிறதுக்காக அரசியல் இல்லை. அதையும் நிச்சயமாக நாங்கள் செய்து காட்டுவோம். காரணம், இந்த குடி பாத்தீங்கன்னா கிராமத்துக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து பெண்களுக்கெல்லாம் பெரிய மன உளைச்சலை வந்து குடி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கள்ளுக்கடைகளை திறந்து டாஸ்மாக்கை மூடுவோம் அப்படின்னு. குடிக்கிறவங்களை போய் நம்ம கையை கட்டி குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களாண்ணே? கரெக்டா நான் சொல்றது? அப்புறம் அவர் கோபப்படுவார், ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல குடிக்கூடாதுன்னு சொன்னா என்னன்னு அர்த்தம், நானும் குடிப்பேன், அது ஒத்துக்கிறேங்கண்ணே, நான் உங்களோட இருக்கேன். ஆனா நான் என்ன சொல்றேன், அந்த சாராயத்தை குடிச்சு எதுக்கு வயிறெல்லாம் புண்ணாகணும், கள்ளுக்கடையை திறந்து வச்சிருவோம், கள்ளுக்கடையில குடிப்போம் தான் நாம சொல்றோம். அதனால் நாம் சொல்வது எல்லாத்தையும் மூடுவோம்னு சொல்லிங்கன்னா டாஸ்மாக்கை மூடிட்டு கள்ளுக்கடைகளை திறந்துருவோம். கேரளா பக்கத்துல அந்த பக்கம் அந்த பார்டர் தாண்டி போங்க, கள்ளுக்கடையெல்லாம் இருக்கு. அதனால் நாம் சொல்வது டாஸ்மார்க் வேண்டாம், அது வந்து ஒரு ஸ்பிரிட்டுங்க. அது வந்து குடிச்சீங்கன்னாவே உடம்பு எல்லாம் கெடுத்து குடலை அரித்து இன்னைக்கு நல்லா இருக்கும், 50 ஆண்டுகள் கழிச்சு 9 வருஷம் கழிச்சு எத்தனை பணம் செலவு பண்ணி உடம்பை பாத்துக்குவீங்க. அதெல்லாம் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்கும் வாழ்க்கை மேம்படுவதற்கும் செலவு செய்ய வேண்டிய பணம். அதனால் நாங்கள் இதில் தெளிவாக இருக்கின்றோம். அதற்கும் நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, தாமரை சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தாங்க இத்தனை செய்ய முடியும். இதையெல்லாம் தாண்டி இன்னொன்றும் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம். இன்னைக்கு திமுகவுடைய என்னங்க, 5 வருஷம் மக்களை மறந்துரு, தேர்தல் நேரத்தப்பவா ஓட்டுக்கு பணம் கொடுத்துரு, தேர்தல் அப்ப உங்களை ஓட்டு போடவை, மறுபடியும் மறந்துரு, 5 வருஷம் கழிச்சு வா. இதே பண்ணி பண்ணி தாங்க ஐயா நம்ம ஏழையா இருக்கும். ஏன் நாம் ஏழையாக இருக்கின்றோம்? நம்முடைய பகுதியில் ஏன் முன்னேற்றம் வரவில்லை என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் நினைக்கிறான் நம்மை விலை பேசி விடலாம் என்று நினைக்கின்றான். நமக்கு விலை இருக்குங்களா? விலை பேச முடியுங்களா? நம்மளைய ஆடு மாடு போன்ற ஒரு மனிதனை விலை பேச முடியுமா? இன்னைக்கு திமுக அப்படி நினைக்கிறான். அதையெல்லாம் இந்த தேர்தலில் 2024 தேர்தலில் நீங்கள் உடைத்தெறிந்து தகர்த்தெறிந்து உங்களுடைய ஆதரவு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆணைக்கட்டியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு எல்லோரும் உங்களுடைய ஆதரவை கோருகின்றோம் தாமரை சின்னத்திற்கு. அதே நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய முக்கியமான தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் பாஸ்கர் அவர்கள் வண்டிக்குள்ளதாங்க இருக்காங்க. பாஸ்கர் அண்ணன் வண்டிக்குள்ள இருக்காரு. ஏன்னா அது டெல்லி போற வண்டி அண்ணன் ஏறிட்டாரு. நம்ம இந்த வண்டியில தாங்க வேணும், இதான் மோடி ஐயாவை வந்து ஆட்சி கொண்டு வர வண்டி, அதனால் வண்டியில் ஏறி விடுகின்ற என்று பாஸ்கர் அண்ணன் நமக்கு அன்பு ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு நன்றியை தெரிவித்து மாவட்டத்தினுடைய கழக அவைத்தலைவர் சந்திரன் அவர்கள், பெரிய நாயக்கம்பாளையம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பால் அவர்கள், ஆட்டோ குமரன் அவர்கள், தடாகம் மயில்சாமி அவர்கள், ருக்குமணி அவர்கள், அக்கா பிரேமா ராணி அவர்கள், ரகுராம் அவர்கள், காசிலிங்கம் அவர்கள், மல்லிகா அவர்கள், அனந்த்குமார் அவர்கள், பெருமாள் பாண்டி அவர்கள், ஜீவா தீவன் சக்கரவர்த்தி அவர்கள், மலர்கொடி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எல்லா அன்பு சொந்தங்கள், இளைஞரணி அன்பு தம்பி அங்க இருக்கிறாங்க பாருங்க. வடக்கு மாவட்ட தலைவர் மணி அவர்கள் எவ்வளவு எவ்வளவு இளமையா இருக்கிறார் பாருங்க. அரசியல் மிக மிக இளமையாக, இன்னும் ஒரு நிறைய தூரம் செல்லணும். ஆண்டவன் அவருக்கு அருள் புரியட்டும். மணி அவர்களுக்கும் அவருடைய அன்பு சகோதரர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ராமன்ஜி ஐயா நிக்கிறாங்க. தயானந்த சரஸ்வதி ஆசிரமத்தினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய ராமனையா வந்து பாக்குறாங்க, என்ன நடக்குது, தேர்தல் களம் எப்படி இருக்குது அப்படின்னு. ராமனையா தெரியும், இந்த பகுதியில நம்ம எல்லோருக்கும் கூட எப்பொழுதும் அன்பும் ஆசீர்வாதமும் அறப்பணியும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ராமனையாவுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் சகோதரர்கள் இங்க இருக்கிறாங்க. கவுண்டம்பாளையத்தினுடைய சட்டமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் VN Rajan அவர்கள், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் மகாலட்சுமி அவர்கள், சிவசக்திவேல் அவர்கள், விநாயகம் அவர்கள், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் ST பிரிவை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்து, ஆணைக்கட்டினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தளபதி செந்தில்குமார் அவர்கள், இந்த ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவர் கார்த்திக் அவர்கள், ஊராட்சி செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய குமரன் அவர்கள், மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் பாட்டாளி மக்கள் கட்சி மணிகண்டன் அவர்கள், மாவட்ட இளைஞரணி தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அன்பு சகோதரர் அரவிந்தராஜ் அவர்கள், ஒன்றிய செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சி பூபதி அவர்கள், இளைஞரணி பாட்டாளி மக்கள் கட்சி அன்பு சகோதரர் கார்த்திக் அவர்கள். வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும், எல்லா கூட்டணி கட்சி அன்பு தொண்டர்களுக்கும், ஆணைக்கட்டி மக்களுக்கும் நன்றியை தெரிவித்து, ஐயா மறந்துடாதீங்க, ஆணைக்கட்டியை வேறு விதமாக நாம் மாற்றி காட்டுவோம். இது வேற மாதிரி இதை மாத்திரலாம் ஐயா. இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஆணைக்கட்டியை கொண்டு போயிடலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இயற்கையும் இருக்கணும், வளர்ச்சியும் இருக்கணும், இந்த மக்களுக்கு மரியாதை இருக்கணும். எல்லா இந்தியாவும் Coimbatore உம் இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து ஆணைக்கட்டியை நோக்கி தான் வரப்போறாங்க ஐயா. இப்பவே நான் சொல்றேன், நீங்க கேட்டுக்கங்க. அதற்கு தகுந்தாற் போல் ஆணைக்கட்டியை நாம் தயார் செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய வாக்கு தாமரைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. பாரத் மாதா கி ஜெய்.